இறை இயேசுவில் பிரியமான எனது அருமையான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளிலே இந்த இறை வார்த்தையின் வழியாக உங்களிடம் பேசுவதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். மிக குறிப்பாக இன்றைய காலகட்டத்திலே சமுதாயத்திலே பல செய்திகள் விறுவிறுப்பாக பேசப்படுகிறது. அதிலும் குறிப்பாக அந்த செய்தியானது பரவப்படுகிறது. அந்த செய்தியின் வழியாக பலரும் பல கேள்விகளை இன்றும் எழுப்பிக் கொண்டுதான் இருக்கிறார்கள். நான் எதை பற்றி பேசுகிறேன் என்றால், ஒரு ஆட்டோ ஓட்டுநருடைய மகனோ அல்லது மகளோ மருத்துவர் என்றால், முதலிடத்திலே அவர் தேர்ச்சி பெற்றிருக்கிறார் என்றால் வியந்து பேசப்படுகிறது. ஏன் அந்த வியப்பு? அதே சாதாரண ஒரு வீதிகளிலே அமர்ந்து செருப்பு தைக்கின்ற தொழிலாளியோடைய மகன் உயர்ந்த நிலைக்கு உயர்ந்த அதிகாரியாக அமர்கின்ற பொழுது அது பெரிதாக பேசப்படுகிறது. இன்னும் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால், துப்புரவு தொழிலாளராக வேலை செய்கின்ற மகனோ அல்லது மகளோ உயர்ந்த இடத்திற்கு வருகின்ற பொழுது, தங்களுடைய அறிவையும் ஞானத்தையும் வளர்த்து கொண்டு உயர்ந்த அதிகாரியாக வருகின்ற பொழுது இன்னாருடைய மகன் என்று அங்கு உச்சரிக்கப்படுகிறது. அவர்களை குறித்து காட்டுகிறது. அவர்களுடைய பின்னிலையை அவர்கள் உணர்த்தி காட்டி, இவர்தான், இவருக்கு எப்படி இப்படிப்பட்ட ஒரு ஞானமும் அறிவும், அல்லது இவர்கள் எப்படி இந்த இடத்தில் அமரலாம் என்று பல கேள்விகளை எழுப்பி கொண்டுதான் இன்று நம்மளுடைய சமுதாயம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்வை உண்மையாக இன்றைய நற்செய்தியோடு நாம் ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். மிக குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால், இயேசு அங்கு எழுந்து நின்று அங்கு ஆர்வத்தோடு பேசுகின்ற பொழுது, அந்த இறை வார்த்தையை அறிவிக்கின்ற பொழுது, இன்னாருக்கு இன்னார் எல்லாம் இறைவன் விடுதலை தருவதற்காக வந்திருக்கிறார் என்பதை அவர் உரக்க சொல்லுகின்ற பொழுது, எல்லோருக்கும் விடுதலை அளிக்கவும் நற்செய்தி அறிவிக்கவுமே இந்த இறைவன் வந்திருக்கிறார் என்று அங்கு எல்லோரும் மத்தியிலும் அவர் பேசுகின்ற பொழுது, எல்லோரும் சொல்லுகின்ற ஒரு வார்த்தை, கேட்கின்ற கேள்வி, ஒரு தச்சரின் மகன் அல்லவா, ஒரு தச்சரின் மகன் அல்லவா இப்படி பேசுவது? எப்படி இப்படிப்பட்ட ஒரு அறிவு, எப்படி எங்கிருந்து இந்த அறிவானது வந்தது, எப்படி இவருக்கு ஒரு அறிவு யார் கொடுத்தது என்பதை அழகாக சொல்லாமல் அங்கு கேள்வி கேட்கிறார்கள் அன்றைய வாழ்ந்த மக்கள். அதே கேள்வியை இன்றும் நீங்களும் நானும் கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறோம். அன்று இயேசுவுக்கே நடந்தது. இப்படிப்பட்ட பேசுகின்ற அந்த இறை வார்த்தையை கேட்டு யாரும் மகிழ்ந்து போகவில்லை. மாறாக, ஒரு தச்சரின் மகனுக்கல்லவா இந்த ஞானம், எப்படி இவர் பேசலாம், எப்படி இவர் பேச முடியும், எப்படி யார் எங்கிருந்து இந்த அறிவு வந்தது, ஞானம் வந்தது, தைரியம் வந்தது என்று நாங்கள் சொல்லாமல் அவர்கள் கேட்கிறார்கள், தச்சரின் மகன் அல்லவா? எனவே பிரியமானவர்களே, இதை நாம் உண்மையாக உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். நான் எப்படிப்பட்டவனாக வாழ்கிறேன்? ஒருவர் தாழ்நிலையிலிருந்து உயர்ந்து வருகின்ற பொழுது நான் ஏற்றுக்கொள்கின்ற அந்த மனப்பான்மை எனக்கு இருக்கிறதா? கேள்விகளை எழுப்பாமல் அவர்களை பாராட்டுகின்ற எண்ணம் என்னுள் இருக்கிறதா? சாதாரண ஒரு மாணவி ஏழை குடும்பத்திலிருந்து குடிசையிலிருந்து அவர் உயர்ந்து வந்து உயர் அதிகாரியாக அமருகின்ற பொழுது அவர்களை நான் குறித்து காட்டுகிறேனா, அல்லது பாராட்டி வாழ்த்தி சமுதாயத்திலே அவர்களுடைய செயலை நான் வரவேற்கிறேனா? சிந்தித்து பார்ப்போமே பிரியமானவர்களே. இனி வருகின்ற நாட்களிலே நீங்களும் நானும் யார் எங்கிருந்து உயர்ந்து வந்தாலும் அவர்களை வாழ்த்துவோம். இவர்கள் இன்னார் என்று சொல்வதை விட இவர்கள் வழியாக தான் விடுதலை நமக்கு கிடைக்கப் போகிறது, இறைவன் இவர் வழியாக தான் நமக்கு உண்மையான மகிழ்ச்சியும் அறிவையும் ஞானத்தையும் தரப்போகிறார் என்பதை உணர்ந்து வாழ உண்மையாக நாம் முன் வருவோம். யாரெல்லாம் உயர்ந்து வருகிறார்களோ அவர்களுக்கு உதவி செய்கிறோமோ இல்லையோ, உபத்திரம் செய்யாமல், அவர்களை கேவலப்படுத்தாமல், அவர்களுடைய பின்புலத்தை பார்த்து இன்னாருடைய மகள் இன்னாருடைய மகன் என்று குறித்து காட்டாமல் அவர்களை அன்போடு சமுதாயத்திலே வரவேற்போம். மகிழ்ச்சியோடு அவர்களுக்கு துணை நிற்போம். அவர்கள் செய்கின்ற ஒவ்வொரு அதிசயங்களையும் அற்புதங்களையும் நாம் கண்டு இறைவன் இவர்கள் வழியாக நமக்கு மீட்பு தர முன் வந்திருக்கிறார் என்பதை உணர்ந்தவர்களாக வாழ முயற்சிப்போம். ஆமென்.